ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி அரைக்கீரை வச்சு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ காஞ்சோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை உரித்து முழுசாக வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பச்சை மிளகாய் மூணு வந்து கீரி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு வத்தலும் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி வடிய விட்டு வச்சுருக்குறோம். நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டே போடுங்க, அப்போ தான் கீரை டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா வெறும் இந்த இலையும் குலையுமா தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்து கீரை நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் நேரம் மசாலா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகா, இந்த வெங்காயம், தக்காளி மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு வச்சிடலாம். துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன். பெருங்காயம்லாம் சேர்த்து இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ கீரை வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த டயத்தில் நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சிருச்சுன்னா சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கீரை பொரியல் கடையில் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குழம்புல போட்டு கொடுத்தீங்கன்னா சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கீரை ரெசிபிகள் இருக்குது. அரைக்கீரை கடையல், பொரியல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நிறைய கீரை ரெசிபிகள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.